ஆமா, அடுத்த மாதம் கார்த்திகை மாதம்.
கார்த்திகை மாதம். கார்த்திகை பிறந்தது நல்ல நேரம்தான், மாலை அணிந்தது நல்ல யோகம்தான். கார்த்திகை பிறந்தவனையே ஐயப்பனுக்கும் முருகனுக்கும் மாலை ஓடுற ஆளுக பூரா அன்னைக்குத்தான் நல்ல சாப்பாடு கிடைக்கும். மாலை ஓட்டவுடனே எந்த பொண்டாட்டி எடுவட்ட வையன் மசுரை புடுங்கன்னு இதை சலுப்புடு வையின்னு சொல்லாதே. மாலை ஓட்ட ஒரே வார்த்தை தான், சுவாமி பாருங்கள் இலவையை கழுவி விட்டேன் சாமி. கழுவி விட்டாயா சாமி? அவன் கழுவி விட்டாயா சாமி? ஏன் இன்று இடியப்பம் புளியவில்லை சாமி? மாவு கட்டை அடைத்து விட்டது, என்னை மன்னித்து விடுங்கள். யாரு பொண்டாட்டி? சற்று டச் பண்ணாமல் உட்காருங்கள் சாமி. ஏன்? சுத்தம் தேவை. ஆகட்டும் சாமி. அவர் சாமி தான். மற்ற நேரமெல்லாம் இந்த என்ன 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 உனக்கு சோறு அன்னைக்கு சொல்ல முடியாது. ஆனா என் தமிழச்சி மாதிரி உலகத்துல அப்துல் கலாம் என்ன அப்துல் கலாம் அவர் என்ன ஏவுகணை விட்டாரு. நீ ஏவி ஏவி விடுறியே, ஏவி விடுறியே. வேணாம்ட்டாங்க நாடகம். சூத்துத்தி கௌசிக் ராஜ். அப்பா பேரு முத்து. மம்மி உமா மகேஸ்வரி. யோசிக்கிறேன் அம்மா யாருன்ட்டு. சரி போடா, நல்லா வருவடா, போடா போடா. ஏன்னா பொம்பளையாள் நான் சொல்றேன், உண்மையான பக்தியோடு ஒரு மனதோடு யார் ஒருவர் கழுத்திலே மான அணிந்து எந்த தீய பழக்கத்துக்கும் ஆளாகாமல் பக்தியோடு விரதம் இருக்கையில கண்டிப்பா சாமி உங்களுக்கு காட்சி அளிக்கும், குடும்பத்திலே செல்வம் உண்டாகும். மாலை போடுங்க. எப்படி நடைமுறைப்படுத்தணும், எப்படி நம்ம இருக்கிறோம்னு தெரிய மாட்டேங்குதே. வாங்க போ. முருகன் பாட்டு. சாமி இப்போதான் இறக்க போறேன். சாமி இறக்காம போக மாட்டேன். இது மற்ற நாடகம் மாதிரிலாம் கிடையாது. அதே மாதிரி பொம்பளை ஆளுக்கு சொல்றேன், ஆத்தா நீங்க மாலை ஓடுங்க, போட்டு விட்டு இந்த காரு கீரில் போகும்போது சிம்படுங்காம போ, உனக்கு என்ன குத்தாட்டம் கேட்குது. அது கிளம்பிருச்சு. ஓம் சக்தி பராசக்தி. இப்போ ரெண்டு வீட்டில், ஒரு வீட்டில் புருஷன் முருகன், முருகனுக்கு மாலை, பொண்டாட்டி ஓம் சக்தி. அங்கே கூப்பிடும் போது பாருவேன், புருஷன் பொண்டாட்டியை கூப்பிடுவார் சக்தி, மனைவி சாமி, சக்தி முருகா சக்தி, நம்ம இருவரும் சேர்ந்து விரதம் விடுவோமா? ஆகட்டும் சாமி, ஓகே சக்தி. ஆனா ஆம்பளைக்கு பூரா என்ன கவலைன்னா, மாலை போட்டுட்டு ஆம்பளை உரம் போகும்போது சே போய் பழனிக்கு போய் நம்ம நடந்து போய் திரும்பணும், அங்கே வேலை கிடக்கு, நாலு நாள் வேலை ஓச்சு, அந்த முருகன் நம்மளை காப்பாற்றணும். அவன் முனியாண்டிக்கு காது குத்துக்கு 300 ரூபா எழுதணும். அவன் வழி அனுப்ப வந்தவன் ஆப்பிளை மட்டும் கொடுத்துட்டு போயிட்டேன் கட்டாலுமே.
அவளுக்கு நான் போய் சடங்குக்கு தண்ணி ஊத்துக்கு அண்டா தூக்கி வைக்க அவ ரெண்டு குட்டையை பிஸ்கட் பாக்கெட்டு கொடுத்துட்டு போயிட்டான். வந்து உங்களை அறுக்குறேன்டா. ஐயோ பஞ்சாமிரதம் வாங்கணும், பொண்டாட்டி வேற கேட்டாலே மஞ்சள் கிழங்கு கேட்டா, புள்ள கிழுக்கு கேட்டேன், ரிமோட்டு காரு கேட்டேன்னா ஆம்பளை ஊரா வண்டியில் புலம்பிக்கிட்டே போவோம். நம்ம பொம்பளைய ஊரா டிரைவர்கிட்ட போய் அந்த வீடியோ கோச்சில் என்ன மங்கு மங்குன்னு குத்துற மாதிரி பாட்டு இருக்கா? அவன் அத்தாடி இந்த உடம்பு இதுங்க இந்த இந்த அவன் அங்க இங்க பச்சை நரம்பு, அவன் ஸ்டேரிங்க பிடிச்சிக்கிட்டே இவ்வளவு நம்மளை கொன்றுவாளுக. நான் 5 நாள் ஆச்சு மலை ஏற மாட்டேங்குது. ஓனர் இந்த வண்டியை இன்ஜின் வேலை பார்க்க சொன்னா பார்க்க மாட்டேன்ட்டேன், கீறு விழுக மாட்டேன். உடனே கட்டி பிடி கட்டி பிடிச்ச அவன் என்னத்தை பிடிக்க போங்கமாக்கிட்டு. ஏ சிரிக்காதேத்தா, என்ன சிரிப்பு அண்ணே? உண்மையா இல்லையாண்ணே? ஆ எங்க ஆண்களை பூரா பாருங்கத்தா போங்க. நான் சாமியை குறை சொல்லலை, நானும் இந்து தானே. அதை எப்படி வணங்கணும் யாருக்கா தெரியுதா? அப்ப எப்படி காட்சி அளிக்க? ஏலே என்னடா 100 ரூபா கொண்டு வந்து 50 ரூபா மாத்தி. ஏய் விளம்பரத்துக்காக வர்றாங்கடா அந்த குடும்பத்தில். பந்தய மாடு ரசிகர்கள் பெட்டி ராஸ்கல், பந்தய மாடு ரசிகர் 50 ரூபா கொடுத்த பந்தய மாடு. ஏன்னா முருகன் ஐயப்பனுக்கு மாலை போடுங்க, ஓம் சக்தி சிந்தலக்கரை வெட்டுடைய காளியம்மா எல்லாத்துக்கும் நீங்கள் மாலை போடுங்க. ஆனால் பக்தி பரவசத்தோடு கண் கலங்கி வேண்டுங்கத்தா, உங்களுக்கு சாமி அருள் கொடுக்கும். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நோட்டீஸை வாசிக்கிறேன், சாமி இறக்க போகிறேன். இனிமேதான் மொத்த சாமி இங்கே நிற்க போகுது. இந்த சாமி ஆடுற ஒம்பல் நெளிச்சுக்கிட்டு போனேன்னா வதக்குன்னு எரிஞ்சு விடுவேன். அதில் என்னென்னா பொண்டாட்டி ஆடியது புருஷன், பொண்டாட்டி மங்கு மங்குன்னு ஆடும்போது புருஷன் எந்திரிச்சுக்கிட்டு நிற்கிறியா இல்லையா, என்னை அசிங்கப்படுத்துறியா முண்டை? ஏ என்ன சாமி எடுத்து நோத்தா விடு சாமி. அவன் பப்புன்னு படிக்கத்தேன் செய்வேன் காசுக்கு கண்டாலும் மேலே வாரி ஒன்று வெட்டணும் அப்படின்னு. அது அப்படி இருக்க ஒம்பளைன்னா மரியாதையே எந்திரிச்சு போயிரு, இம்மிடியட்டா கிளச்சு கிளம்பிடு. சாமி ஆடுறது நல்லது. ஒரு வீட்டில் ஒருத்தவங்க சாமி ஆடுறாங்கன்னா உன் சாமி நீ ஆலயத்துக்கு போவேணா, உன் வீட்லயே சாமி இருக்குன்னு அர்த்தம். நாங்கெல்லாம் பரம்பரை கோடாங்கி, சாமிக்கு வெக்கப்படக்கூடாது, பயப்படக்கூடாது, ஆடு நல்லா இருப்போம். அப்படி சாமி ஆடி ஊர என்ன பண்றேன்னா ஊர்ல கஷ்டப்படுற ஆளு முடியாத ஆளுக்கெல்லாம் உன் கையால திருநீர் அள்ளி கொடு கேட்க. கண்டிப்பா தங்கப்பாட்டிக்கும் சாமி இருக்கு, சிவாவுக்கும் சாமி இருக்கு, ஏகநாதர் கேப்பிள் எங்க அண்ணன் தட்சிணாமூர்த்திக்கும் சாமி இருக்கு. முழு மனதோடு நீங்க இருக்கும்போது இப்ப நான் பாடுறேன், சாமி அழைக்கிறேன், உன்னை அறியாமே கண் கலங்கு இல்லைன்னா உடம்பு புல்லரிக்கும், அரிக்கலைன்னா நான் உள்ள போயிடுறேன். சாமி இருக்கு எல்லாத்தையும். உண்மையான சாமியாரால நான் வரவேற்பேன். காலில் விழுந்து விபூதி கூட வாங்கலாம், நான் விபூதி வச்சு விடுவேன். ஆனால் சில பேர் தண்ணியை போட்டு ஆடினேன்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது. அவன் சொன்னதே சொல்லுவேன். எனக்கு குறை வச்சுட்டேன் குறை வச்சுட்டேன்னா அந்த கட்டிங்காக ஏங்குவேன். கட்டிங்க கொடுத்தா நான் போய் இருந்து வரீங்கன்னா நரம்பு தளர்ச்சி, குறை வச்சுட்டேன் குறை வச்சுட்டேன். இது வராப்பா.
ஆ.
முரட்டு பொம்பளை அந்த பொம்பளை சான்சினாலும் தூக்கி அடிச்சிடும்.
ஆஹா.
அது மங்கு மங்குன்னு ஆடிக்கிட்டு ஊர் நாட்டம் ஏற்கிறாரு. வந்தது யாருத்தா அது சொல்ல மாட்டேங்குது. நான் சொல்ல மாட்டேன், எனக்கு குறை வச்சு விட்டேன்னுச்சு அந்த பொம்பளை.
என்ன கிளம்பிட்டாங்களா?
இந்தா போய் வாம பண்ணிட்டு வர்றேன், சாமி ஆடுறதுக்கு பூரா தண்டால் எடுத்துட்டு வருங்க. அப்போ ஊர்ல இருக்கிற ஆளுகெல்லாம் கேட்குறாங்க, வந்தது யாருத்தான்? அந்த பொம்பளை சொல்ல மாட்டேங்குது. குறை வச்சு விட்டேன் குறை வச்சு விட்டேன்னு சொல்லுது. கூட்டமாக கேகேன்னு கூடி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. புருஷன் வந்தார் அங்கேருந்து, என்ன உன் பொண்டாட்டி ஆடுறா சொல்ல மாட்டா சாமியை, எல்லாரும் விளைவிக்க போய் ஒரு அறை விட்டேன். என்ன குறை வச்சு கேட்குறேன், அங்கே சோத்துல தண்ணி ஊத்தாம வந்துட்டு குறை வச்சுட்டேன்னு அத்தே அப்படின்னு ஓடிடுச்சு. என்ன கருத்திலும் புனலாக கூடிய மதிப்புக்கு மரியாதைக்குரிய மேலக்கிடாரம் அற்புதமான புண்ணிய பூமி ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி தாலுகா மேலக்கிடாரம் கிராமத்தில் அருள் பார்த்து கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ பெரியசாமி ஸ்ரீ மலையாண்டி 18ஆம் படிய கருப்பனுடைய அவதாரம் பெரியசாமி ஆலயம் ஆதன மகா கும்பாச விழா நன்றாக சிறப்பாக புண்ணியமாக அற்புதமாக நடந்து முடிந்தது. இது இந்த நாடகம் 48ஆம் ஆண்டு மண்டல பூஜையா? மண்டல பூஜை நோட்டீஸில் இல்லை, நான் என்ன செய்வேன், ப்ரிப்பேர் பண்ணலையே. 48ஆம் ஆண்டு மண்டல பூஜை விழாவை முன்னிட்டு இந்த மேலக்கிடாரம் அத்தனை கிராமத்தார்கள் அன்போடு ஆதரவோடு உங்கள் அத்தனை பேருடைய அரவணைப்பு ஒத்துழைப்போடு ஒரு தங்க மகன் பே மலைச்சாமி MA BEd Madurai இருப்பு அவருடைய குடும்பம் பிரார்த்தனை நாடகமாக இதனுடைய எங்க அண்ணன் மலைச்சாமி அண்ணே MA BEd அவர்கள் நடத்தினாலும் தலைமை பூவண்ணா காவண்ணா காவண்ணா ராவண்ணா ஐயனார் என்கின்ற முருகன் ஐயா மேலக்கிடாரம், முன்னிலை உணா பெனா மு சி முத்துகிருஷ்ணன் சேர்வகாரர் கீழக்கிடாரம் மற்றும் அத்தனை பேர் அன்போடு நடக்கக்கூடிய நாடகம் மகமாயி என்கின்ற பக்தியோடு சின்ன கருப்பு பெரிய கருப்பு நாடகம் உங்கள் மத்தியில் அது விமர்சையாக நடைபெறும். நடிபுசவேந்தன் நடிபுச மன்னன் 18ஆம் படி கருப்பே உருவத்தில் இங்கே வந்து விட்டாரா என்பதை போல பார்ப்பவர்களை மிரட்டக்கூடிய ஒரு அற்புதமான கலைஞன் பி சின்னத்துறை அவர்கள் சிவன் மற்றும் பெரிய கருப்பாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். குயிலனும் இனிமையான கோகிலவாணி நம்மளையெல்லாம் பத்தி பிரவேசத்தில் ஆழ்த்தக்கூடிய சிவபெருமான் மனைவி யார்? பார்வதி. பார்வதி ரூபத்தில் இங்கே காட்சியளிக்கக்கூடிய என் அன்பு சகோதரி சி அமிதா அவர்கள் சக்தி மற்றும் தெலுங்காயாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்.
குணச்சத்த நடிகர், ஆட்பாட்ட நடிகர் அன்பு தம்பி ஏ.பி. குணசேகரன் அவர்கள் கோட்டை பெருமாளாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். அதனைத் தொடர்ந்து அன்பு நாயகன் அரவணைப்பில் கட்டிக்காரன் என் அன்பு தம்பி KP Karthi அவர்கள் சின்ன கருப்பாக நடிக்க காத்துக் கொண்டார். ஆறுமுனிய கலையரசு பின்பாட்டு இசையமுது. உண்மையிலேயே இந்த கலைஞனை நான் ரொம்ப பிடிக்கும், இந்த பெட்டிக்காரனை. ஏன் படித்த படிப்பு வாத்தியாருக்கு MA BEd. தன்னுடைய தந்தை கற்ற கலை, அந்த கலையில் உழைத்த உழைப்பு, அதை வைத்து நம்மளை ஒரு வாத்தியாருக்கு படிக்க வச்சாரு நம்ம அப்பா. நம்ம 10 மாணவ செல்வங்களுக்கு சொல்லி கொடுத்தாலும் இந்த கலையை நம்ம அப்பாவுக்கு அப்புறம் காப்பாற்றணும்னு நாடக உலகத்துக்கு வருகிறது இந்த வாத்தியாரை MKR தலைவணங்குறேன். என் அன்பு தம்பி கோயில்பட்டி SS Kalaimani அவர்கள் ஹார்மோனியம் பெண்பாடல்.
ஹல் ஆ ஆ ஆ ஆ ஆ. பெத்த மனசு சுத்தத்திலும் சுத்தமடா, இந்த புள்ள மனசு பித்தத்திலும் பித்தமடா. பெத்த மனசு சுத்தத்திலும் சுத்தமடா, இந்த புள்ள மனசு பித்தத்திலும் பித்தமடா. தெய்வம் அது தாய்க்கு கீழதான், எந்த தாயவளும் சாமிக்கு மேலதான். அந்த தெய்வம் அது தாய்க்கு கீழதான், எந்த தாயவளும் சாமிக்கு மேலதான். பெத்த மனசு சுத்தத்திலும் சுத்தமடா, இந்த புள்ள மனசு பித்தத்திலும் பித்தமடா. பெருங்கைய வீசி கொண்டு விறக சுமந்து வித்து இரவா பகலா தனந்தன உழைச்சதும் சருக பொறுக்கி வந்து சாதம் வடிச்சு தந்து பசியே தெரியா மகனா வளர்த்ததும் எத்தனையோ தாயிங்க நம்ம தமிழ்நாட்டிலே. எந்த அவளை போல் யாரும் இந்த ஊரிலே தியாகி யாரு தியாகி யாரும் இல்ல போடா. தாயின் கால தொட்டு கும்பிட்டுட்டே வாடா, அவதான் கோவில் அவதான் உலகம். பெத்த மனசு சுத்தத்திலும் சுத்தமாடா, இந்த புள்ள மனசு பித்தத்திலும் பித்தமாடா. மண்ணில் வரும் செடி கொடிகள் எவ்வளவு வகைகள் தான், மரமோ கொடியோ தண்ணி மட்டும் ஒன்னேதான். பலவித மரங்கள் என்ன, மரத்தில் பழங்கள் என்ன, நிறத்தில் ருசியில் ஒவ்வொன்னும் வேறதா. பழமாயிருப்பதினால் மிளகாய் இனிக்குமா, காயாய் இனிப்பதினால் கொய்யா கசக்குமா. நல்ல வயத்தில பிறந்தா நல்லவனே தாண்டா, அவன் கெட்டது செய்ய மாட்டான். வல்லவனே தாண்டா, அவனே மனிதன், அதை நீ உணரு. பெத்த மனசு சுத்தத்திலும் சுத்தமடா, இந்த புள்ள மனசு பித்தத்திலும் பித்தமடா. தெய்வம் அது தாய்க்கு கீழதான், தாயவளும் சாமிக்கு மேலதான். தெய்வம் அது தாய்க்கு கீழதான், எந்த தாயவளும் சாமிக்கு மேலதான். ஆ ஆ ஆ ஆ ஆ. நன்றி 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 நன்றி
தாய்க்கு மிஞ்சினது உலகத்தில் எதுவுமே கிடையாது. தாயை பற்றி பாடின வாத்தியார் பெருந்தகை எஸ் எஸ் கலைமணி அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.
நன்றி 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 நன்றி.
மிருதங்க சக்கரவர்த்தி மிருதங்கத்துவான் கோட்டைக்கட்டி குமரன் காரைக்குடி மண்ணின் மைந்தன் அன்பு தம்பி சரவணன் அவர்கள் மிருதங்கத்தை இசைப்பார்கள்.
அருமை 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 அருமை.
நான் இங்கே ஒருத்தர் என்னண்ணே உனக்கு பிரச்சனை, இங்கே வாவேன், இங்கே வா, நீ வந்து ட்ரோன் இங்கே வாவேன், நான் போயிட்டு எல்லாரும் போயிடுவாங்க. டான்ஸ் பண்ணால் உள்ளே வாதிட்டு போய் படு. உங்கள் ஒரு ஆளுக்கு நாடகம் கிடையாது, இங்கே என் உறவுகள்லாம் வந்திருக்காங்க. சரிதானே பங்காளி? பப்புன் டான்ஸ் முடிஞ்ச உடனே மூணு கூட்டம் இருந்துச்சுன்னா 1 லட்சம் தர்றையா போயிடும். உங்களுக்கு நாடகம் கிடையாதுண்ணே. என் நாடகமெல்லாம் வந்து இப்படி தான் நடக்கும். ஏன்னா இங்கே 50 கிலோமீட்டர் 60 கிலோமீட்டர் வண்டி எடுத்துகிட்டு வந்து இருப்பாங்க. எனக்கு முடிச்சுட்டு போனாலும் நான் காசு எடுத்து போயிடுறேன், 10 நிமிஷத்தில் வாச்சிட்டு போயிடுவேன். ஏன் உசுரை கொடுத்து பண்ணுறேன்? நீங்கள் நல்லா இருக்கணும் சாமியை கூப்பிடுவேன். பேசாமல் இருந்தேன், என்கிட்ட பேசவே கூடாது. ஆ சரிதானே?
ஆமா கண்டிப்பா.
அப்போ நீங்கள் எல்லாம் என்ன இப்போ விடிய விடிய உட்காந்துருப்பீங்களா? அப்படி உட்காந்துருங்க, 1 லட்சம் தர்றேன். யாரும் பார்க்கறது இல்லையே. நீ ஒரு ஆளுக்கு முணு முணுன்னு தெரியுதோ? என்ன டான்ஸ் பார்க்குற பொட்ட வரைக்கும் போல. பலவாத்திய மன்னன், பலவாத்திய சக்கரவர்த்தி, பாசத்துக்குரிய அன்பு தம்பி அதிரடி மன்னன் இங்கே மணிவேல் அவர்கள் ஆல்ரவுண்டை இசைப்பார்கள்.
போதும்டா சிங்க, கைதட்டுங்க தங்கம். இங்கே சிறந்த முறையிலே சீன்தாளம் அமைத்து கொண்டிருக்கும் பழனி அவர்கள் சீன்தாளம். அதே அதிகம் லைட்டா போடு, குளிருக்கு ஒட்டிக்கிறேன். சாமியை அழைக்க போறேன். இங்கே மேலக்கிடாரத்தில் உள்ள ஆதி காலம், ஐயாக்கா உள்ள காலம், பழைய கிழவைங்க உள்ள காலத்தில் நம்மெல்லாம் இன்னைக்கு கையெடுத்து சாமி போகிறோம்னா அதுக்கெல்லாம் காரணம் யார்? பாட்டன் பூட்டனே. மேலக்கிடாரமத்தில் பாட்டன் பூட்டன் காலத்தில் நம்ம கும்பிட சாமி இருந்திருக்காது. இந்த சாமியை பூரா இங்கே கண்டெடுத்து நமக்காக கோயிலை கட்டி உருவாக்கி இன்னைக்கு எல்லா மக்களும் நல்லா இருக்கணுன்றதுக்காக இந்த சாமியெல்லாம் வீரம் குறையாமல் இருக்கா. இங்கே இருக்கக்கூடிய இந்த பெரிய சாமி, அந்த 18ஆம் படி பெரிய கருப்பு, கள்ளிச்சேரி காளிமுனி ஐயா, ஒத்தக்காலி ஜப்பானி ஒரு கால நொண்டியா என் கள்ளிச்சேரி காளிமுனி ஐயா, அந்த திருக்காமூர்த்தி ஐயனார், எல்லா சாமியும் இங்கே தத்துருவமாக இருக்கா. இங்கே உள்ள பெண்ணடி தெய்வம் காமாட்சி அம்மன்லாம் இருக்கா, இருக்கு. எங்கே எங்கே சாமி அழைக்கும் போது துடியா வருதா, இங்கே வந்து சாமியை யாரும் கட்டாமல் வருதுன்னு அர்த்தம். இன்னைக்கு நம்மெல்லாம் மனுஷன் மனுஷன் பெரிய ஆள்னு நினைக்கிறான், கிடையாது. தெய்வம் தான் பெருசு. ஒரு ஊர் சிறப்பாக இருக்கு, அங்கே மக்கள் எல்லாம் நிறையா பணங்காசோட வசதியாக சந்தோஷமாக வாழ்கிறாங்கன்னா அதை பக்கத்து ஊர் கிராமம்லாம் பார்க்குது, எப்படி இந்த ஊரில் மட்டும் இவ்வளோ செழிப்பாக இருக்காங்க? அப்போ அந்த சாமி தான் காரணம். அப்போ சாமியை கட்டு கட்டுனா இவன் கட்டு போட்டுருவேன். கள்ளிச்சேரி காளிமுனியாவே கட்டி விட்டாங்க. வல்லா பைய சாமி. அது 600 வருஷம் உடம்புறந்தான் படுக்க, ஒத்த முள்ள யாரும் எடுக்க முடியாது. 3 அடி ஊற்று தண்ணி இன்ன வரைக்கும் 500 அடி போர் ஓட்டாலும் நம்ம ஊரில் தண்ணி இல்லை. 3 அடி ஊற்று தண்ணி இன்னும் வத்தலை. நாடு பூரா அந்த பேர் வாங்க வச்ச கள்ளிச்சேரி காளிமுனி ஐயா இங்கே பெரிய சாமியை கூட்டிக்கிட்டு வருதா? வரன் எக்கவை இளையராசா.